அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்முடைய திக்ர சீரீஸின் 6ஆம் நாளில் காலை மற்றும் மாலை நேரங்களில் சொல்ல வேண்டிய மிகச் சிறப்பான திக்ருகளை பற்றி பார்க்கலாம். இந்த திக்ருகள் நம் நாளை அமைதியாக்குவதோடு அல்லாஹுவின் பாதுகாப்பையும் தருகின்றன. காலை திக்ர். இந்த திக்ர் இறைவன் ஒருவன் Allah தான் என்பதை உறுதி செய்கிறது. காலை நேரத்தில் இதை சொல்வதன் மூலம் நாள் முழுவதும் அல்லாஹுவின் பாதுகாப்பில் இருப்போம். சஹீஹ் ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலை திக்ருகளை மிக முக்கியமாக செய்ய சொன்னார்கள். இந்த திக்ரை ஓதுவதால் கிடைக்கும் சிறப்புகள்: ஈமான் வலுப்படும், மன அழுத்தம் நீங்கி அமைதி கிடைக்கும், தினசரி காரியங்களில் அல்லாஹுவின் வழிநடத்தல் கிடைக்கும். இந்த திக்ரை எப்பொழுது எப்படி ஓத வேண்டும்? முதலாவது, ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அமர்ந்து இந்த திக்ரை சொல்லுங்கள். குறைந்தது 3 முறை மனநிறைவுடன் சொல்லுங்கள். மனதையும் நாக்கையும் ஒருமைப்படுத்தி அல்லாஹுவை நினையுங்கள். அந்த திக்ர்: அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த. இதன் பொருள், அல்லாஹுவே, நீயே என் இறைவன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. மாலை திக்ர். அபுதாவுத், முஸ்லிம் ஹதீஸ்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைகளின் பின் இந்த துவாவை சொல்வார்கள் என்று தெரிய வருகிறது. மாலை நேரத்தில் இதை சொன்னால் அந்த நாள் முழுவதையும் அல்லாஹுவின் அமைதியோடு நிறைவு செய்கிறோம். இதன் சிறப்பு, மன அமைதி கிடைக்கும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் மனநிலை ஏற்படும், உலகிலும் மறுமையிலும் அமைதியை பெறுவோம். இந்த திக்ரை ஓதும் முறை: மகரிபு தொழுகைக்கு பிறகு கைகளை உயர்த்தி துவா செய்யுங்கள். குறைந்தது 3 முறை சொல்லலாம். மனம் நிறைந்து நன்றி உணர்வுடன் அல்லாஹுவை நோக்கி சொல்லுங்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா: அல்லாஹும்ம அந்த சலாமு வ மின்க சலாம். இந்த திக்ரின் பொருள், அல்லாஹுவே, நீயே அமைதியானவன், உன்னிடமிருந்தே அமைதி உருவாகிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, காலை மாலை திக்ருகளை தொடர்ந்து செய்வது நம் வாழ்க்கையை நிம்மதியுடனும் அல்லாஹுவின் அருளுடனும் நிறைவு செய்கிறது. அல்லாஹுவின் ஒருமையை உணர்ந்து அவனிடமே திரும்பி செல்லப் போகிறோம் என்பதை அறிந்து அமைதியை நாடுவோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.